எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்து இந்த வார்த்தையை கேட்டாலும் உங்களை பலப்படுத்த கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 28:5 சொல்லுகிறது, இருதயம் மிகவும் தத்தளித்து கொண்டிருந்தது. இருதயம் மிகவும் தத்தளித்து கொண்டிருந்தது. மேலிருக்கிற வார்த்தை சொல்லுகிறது, மிகவும் பயந்து இருதயம் தத்தளித்து கொண்டிருந்ததாம். இன்றைக்கு ஒரு வேளை தேவையில்லாத பயத்தின் நிமித்தம் உங்களுடைய இருதயம் ஒரு தத்தளிப்பை பார்த்து கொண்டிருக்கும். ஒரு ஸ்டடி மைண்ட் இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் ஒரு படபடப்பு, எதுக்கு எந்த வேலை செய்தாலும் வேகமாய் ஓடுவாங்க, வருவாங்க. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் என்னென்னமோ வேலை செய்வாங்க, ஆனால் வேலை முடிஞ்சிருக்காது. வேகமாய் வருவாங்க, போவாங்க, எந்த வேலையும் ஒழுங்காய் செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு படபடப்பு, ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு தத்தளிப்பு உங்கள் இருதயத்தை ஆட்கொண்டிருக்கலாம். சிலரெல்லாம் ஆஃபீஸில் வேலை செய்வாங்க, சிலரெல்லாம் காலேஜில் வேலை செய்வாங்க, ஸ்கூல்ஸில் வேலை செய்வாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் என்ன வேலை செய்கிறோம், எங்கே போகிறோம், யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எதுவும் தெரியாமலேயே சுத்தி கொண்டிருப்பார்கள். ஒரு தத்தளிப்பு. இன்றைக்கு கர்த்தர் அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கையிலிருந்து அவர் நீக்கி போட அவர் போதுமானவராய் இருக்கிறார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து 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 நிற்கிறீர்களோ அந்த பயத்தின் காரியத்தை அவர் வேரோடு பிடுங்கி தூக்கி கடலின் ஆழத்தில் போட போகிறார். நடக்காத காரியம் நடப்பது போல, சம்பவிக்காத காரியங்கள் சம்பவித்தது போல, இனி நான் என்ன செய்வேன் என்று தெரியாமல் நிற்கிற அந்த சூழ்நிலை போல நீங்கள் உட்கார்ந்து கூட, இனி நான் என்ன செய்வேன்னு தெரியல பிரதர், இனி நாங்கள் என்ன பண்ணுவோம்னு தெரியல என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய தத்தளிப்பை எல்லாம் நீக்கி போட வல்லவராய் இருக்கிறேன். கர்த்தர் நம்முடைய பயத்தையும் தத்தளிப்பையும் நீக்கி போட வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். யோவான் 14:1 சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். உங்கள் இருதயம் கலங்காதிருக்கணும், தத்தளிக்க கூடாதுன்னா தேவனிடத்தில் நீங்களும் நானும் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர் மேல் நாம் நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் வைக்க வேண்டும். நான் சிலருக்கெல்லாம் என்ன தெரியுமா, தன்னுடைய வருமானத்தின் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும், வேலையில ஒரு நம்பிக்கை இருக்கும், தன்னுடைய எஜமான் மேல அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் இருக்கும். இப்படியெல்லாம் பல பேர் மேல நம்பிக்கையும் விசுவாசத்தையும் வச்சு வச்சுதான் இன்னைக்கு வீணா போய் உட்கார்ந்து இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் மேல நீங்க விசுவாசத்தை வைக்கும்போது, உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற விசுவாசம் கர்த்தர் மேல் வைக்கும்போது நீங்கள் தத்தளிப்பதில்லை, நீங்கள் பயந்து தத்தளித்து ஓடுவதில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். சுற்றி எத்தனை சிங்கங்கள் வந்தாலும், எத்தனை போர் சேவர்கள் வந்தாலும், எத்தனை மிரட்டல்கள் வந்தாலும், எத்தனை அச்சுறுத்தல்கள் உங்களை தேடி வந்தாலும், நான் சொல்லுகிறேன், நீங்கள் பயப்படாதிருப்பீர்களாக. காரணம் என்ன?
உங்களுடைய விசுவாசம் கர்த்தர் மேல் இருக்கிறபடியினால். இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து பயந்து உட்கார்ந்து கொண்டு கண்ணீரை வடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் மேல் விசுவாசமாயிருங்கள். அவர் உங்கள் சூழ்நிலைகளை புரட்டி போட அவர் போதுமானவராயிருக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கு நான் ஜெபிக்கிறேன். எத்தனையோ பாடுகள், பிரச்சனைகள், இழப்புகளுக்கு நடுவே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏமாற்றங்களுக்கு நடுவே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருடைய இருதயத்தையும் கர்த்தர் இந்த நாளிலே நீர் அசைக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லாருடைய இருளையும் வெளிச்சமாய் மாற்றுவீராக. என் பிள்ளைகள் கேட்கிற எல்லா காரியத்தையும் கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. பயம், தத்தளிப்பு எல்லாம் நீங்கட்டும். வாழ்க்கையில வெளிச்சம் இறங்கட்டும், மேன்மைகளை பார்க்கட்டும், கனப்படுத்தி நிறுத்தும். நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.